வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட அழகான 2 BHK வீடு. இந்த வீட்டோட land area 1500 square feet, building area 1245 square feet. தரமான பொருட்களை கொண்டு வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீட்டோட போர்ட்டிகோ சைஸ் 17க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நல்ல காற்றோட்டமான இயற்கை சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றி வர அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் கொடுத்து இந்த வீடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்லேயே ஒரு வாஷ் பேஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா தேக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் 16க்கு 16. வீட்டோட வென்டிலேஷனுக்காக நிறைய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு 80% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இவங்களே அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் 10க்கு 10. நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி பெட்ரூம்லேயே ஒரு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன். கிச்சன் சைஸ் 10க்கு 10. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாக நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உடனடி விற்பனைக்கு தயாராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் 10க்கு 17. பெட்ரூம்லேயே லாஃப்ட்டு ப்ளஸ் செல்ஃபு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க.
பாத்ரூம் சைஸ் 5க்கு 6. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே குவாலிட்டியான பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டின் விலை 50 லட்சம் ரூபாய். இந்த வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டாய்லெட் சைஸ் 3க்கு 4 இந்தியன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.